என்ன சாங், என்ன இன்னைக்கு சமையல் பண்ணுறோம்?
chilli ஃபிஷ்ண்ணா.
மீன், நாட்டு வவால், டமோட்டா, தக்காளி சாஸு, பச்சை மிளகாய் சாஸு, சோயா, இந்த செக்கு எண்ணெய், உப்பு, பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் மாவு,
சோயா சாஸ், ஓகே ஓகே. காம்ப்ளானா? ஓகே. இந்த காம்ப்ளான்றது
காம்ப்ளான் கலக்கி கொடுக்க சொல்கிறேன் நான் குளிருக்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
கார்ன்ஃப்ளவர் தானே?
கார்ன்ஃப்ளவர் தான் காம்ப்ளான்ட்டாரு.
இது பூண்டு, இது இஞ்சி, தனி மிளகாத்தூள்,
அது இஞ்சி, மஞ்சத்தூள். இது கூட வந்து வெங்காயம், குடமிளகா, கீரி வச்ச ஒரு 5-6 பச்சை மிளகா.
ஓகேண்ணா.
நான் chilli ஃபிஷ்ஷுக்கு தேவையான பொருள்.
chilli ஃபிஷ்ஷுக்கா?
ஆமாம், மசாலா
அதான் தேவையான பொருள் ஏற்கனவே எடுத்தாச்சே.
மசாலா போட வேணாமே,
போட்டு ஊற வைக்கிறேண்ணா.
Okay okay.
Masala போட்டால் தானே ஊறும் அது.
அரிசி மாவுண்ணா,
ம்
கார்ன்ஃப்ளவர்ண்ணா.
ஃப்ளோர் சோள மாவு,
சிலர் வந்து சொல்கிறாங்கண்ணா கார்ன்ஃப்ளவர் போடக்கூடாதுன்ட்டு, நம்ம கமெண்ட்லேயே வந்திருக்கு.
ம்
ஆனால் கார்ன்ஃப்ளவர் போட்டால் தான் அந்த வழவழப்பு இருக்கும். கடையில் பண்ணாங்கன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி ஊற்றி தான் பண்ணுவாங்க. அந்த வளவளப்புக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் போடுறோம். இதில் எந்த கெடுதலும் கிடையாது.
பூண்டு போடுறீங்களா?
இஞ்சி பாண்டு,
இஞ்சி போட்டாச்சா?
உப்பு,
போடுங்க. உப்பு எது மாவு எது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இது மசாலாவே ஒயிட்டாக தானே இருக்கும்.
எல்லாம் ஒயிட்டு தானே. ரவை.
சரி, ரவை தண்ணி ஊற்றணும். கொஞ்சமாக தான் தண்ணி தான் கேட்குறேன். நீ ரவை போடணுன்ற, ரவை எதுக்குண்ணா இதுக்கு?
அது வந்து கிராமத்து பக்கத்தில் ரவோன்னு தண்ணி ஊற்றுறது அப்படின்ட்டு.
அப்படியா? சரி, ரவுண்டு தண்ணி ஊற்று.
இதான் ரவோன்னு தண்ணி.
ரவுண்டுன்ட்டு ஒரே இடத்துல ஊற்றுறீங்க.
அது நிறையா ஊற்றுறதுன்னா கனமாக இருக்குது.
என்ன சாங் ஊற வைக்கணுமா? அதை
ஆமாண்ணா, ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும்.
ஃப்ரை பண்ணுறீங்க.
ஃப்ரை பண்ணுறது தான் என்ன. அது மாதிரி சாச்சி விடு, டப்புக்கு டப்புன்னு அடிக்கும். என்ன
போடுறேண்ணா, ட்ரை பண்ணுறோம் ஃபஸ்ட்டு.
ஒட்டி போது ஒன்று ஒன்று
பொன் முருவல் ஆயிடுச்சா?
ஆமாண்ணா.
எப்படிண்ணா இருக்கு?
சூப்பராக வந்துச்சு. வாடா.
முக்கால் வேக்காடு இல்லையா?
இல்லைண்ணா, இது புல் வேக்காடுண்ணா.
ஃபுல் வேக்காடா?
ஆமாம்.
ஓ
வெங்காயம் போடுறோம். கீரை கீரை
அதுக்கு
சின்ன பசங்கனால பச்சை மிளகா கம்மியாக கொடுக்குறோண்ணா.
chilli என்னண்ணா?
சில்லினா மிளகாய்.
அப்புறம் chilli வேண்டாம்.
இப்போ அடுத்தது கொடை மிளகா,
இஞ்சி போட்டாச்சு.
பூண்டு
ஓகே.
பூண்டு போட்டு அப்புறம் இஞ்சி போடுறது. இஞ்சி பூண்டு வாசனையே வாசனை தான் இல்லை.
குடமிளகா குடத்தம்பு இல்லாதனால குடமிளகா.
கொடை மிளகா கொடை தம்பி இந்த மழையில் நான் வரலன்ட்டான்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள்ண்ணா,
மஞ்சத்தூள் லைட்டாக மஞ்சத்தூள். கலர் மாறுதா? அருமையான கலர் வரும் பாரு.
வெறும் மிளகாத்தூள்ண்ணா,
இப்போ
வெறும் மிளகாத்தூள்.
இன்னும் கொஞ்சம்
காஷ்மீரி chilli பவுட்ருண்ணா,
ஒரு தூள் கிளப்புதா? இதுதான் வேறு லெவல்.
கொஞ்சம் மசாலாக்கு உப்பு,
தேவையான அளவுக்கு சால்ட்டு.
தமிழில் சொல்ல மாட்டேன் உப்புன்னு.
உப்புங்க உப்புங்க, chilli sauce.
Chilli sauce.
குடை மிளகா போட்டிருக்கு, தனி மிளகா போட்டிருக்கு, அப்புறம் எதுக்கு chilli சாஸ் வேறு ஊற்றுறீங்க?
அப்புறம் அதனுடைய ஐட்டத்தை சேர்க்கணும் இல்லையா?
அது chilli சாஸ் வந்து காரம் இருக்காதுண்ணா, அது புளிப்பு சுவை தானே அது.
ஓஹோ, இது என்னது?
தக்காளி சாஸ்ண்ணா.
தக்காளி சாஸா?
ஆமாம், இப்போ இதெல்லாம் ஊற்றுனோம்னா அந்த காரெல்லாம் கம்மியாகும்.
பார்க்கல சாப்பிடணும் போல தோணுது வாசனை.
சோயா சாஸ்ண்ணா,
போயா புளின்னு சொல்லிட்டு போயா.
சட்டி ஆடுது, நான் கவுத்து விட்டு போயிடாத.
அதெல்லாம் நம்மக்கிட்ட கவராது.
கொஞ்சமாக சர்க்கரைண்ணா.
இனிச்சிடாதா?
இனிக்கிறதுக்கு தானே சர்க்கரை.
இனிப்பு, புளிப்பு, காரம் மூணுமே இருக்கணும்.
காரம் மூணு சேர்ந்தது தான் சுவை கொடுக்கும்.
chilli
மீன் போடுறேண்ணா.
வாங்க மீன் போட்டுடுறோம்.
வறுத்து வச்ச மீனா?
ஆமாம், எண்ணெய் பொரிச்சு வச்ச மீன், எண்ணெயில் பொரிச்சு வச்ச மீன்.
பொரிச்சு வச்ச மீன்.
பொரிச்சுனா என்ன பொரிக்கிறதுனா ரெண்டும் ஒன்று தானே?
வறுக்கிறதுனா மிளகாத்தூள் போட்டு எண்ணெய் ஊற்றி வறுக்கிறது, பொரிக்கிறதுனா எண்ணெய் உள்ள விட்டு பொரிக்கிறது.
எண்ணெய் ஊற்றுறது ரெண்டுத்துக்கும் எண்ணெய் தானே ஊற்றுறது.
காலா முடுங்க தெரியாது தானே நீ. KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.